நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு வந்து கலித்தொகை. இதில் வந்து குறிஞ்சி கலியில் இரண்டு பாடல் பார்க்க போகிறோம். கலித்தொகை வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்கள் அப்படின்னா எட்டு தொகை பத்து பாட்டு. இந்த கலித்தொகை எதில் இடம்பெற்றிருக்குன்னா எட்டு தொகையில் ஆறாவது நூலாக இடம்பெற்றிருக்கு. இந்த எட்டு தொகை வந்து ஒரு நூற்பா வடிவில் சொல்லுவாங்க. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என இத்திரத்தை எட்டு தொகை. இந்த கற்றறிந்தார் ஏத்தும் களி அப்படிங்கிறது தான் கலித்தொகை. அதான் அதனுடைய சிறப்பை கற்றறிந்தார் ஏத்தும், கற்றறிந்த புலவர்கள் போற்றக்கூடிய நூல் வந்து கலித்தொகை அப்படிங்கிற சிறப்பு பெற்ற நூல். இதில் வந்து கைக்கிளை பெருந்திணை அப்படிங்கிற பிரிவுகளும் இதில் இருக்குது. எந்த இலக்கியங்களையும் சொல்லப்படாதது இந்த கலித்தொகையில் இடம்பெறுது. ஆறாவது நூலாக அந்த கலித்தொகை இடம்பெறுது எட்டு தொகையில். இது வந்து அகம் சார்ந்த நூல். சௌ ராஜலட்சுமி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி. கலித்தொகை கற்றறிந்தார் ஏத்தும் களி அப்படிங்கிற சிறப்பை பெற்ற நூல். எட்டு தொகை நூல்களில் ஆறாவதாக காணப்படுது. சங்க இலக்கியங்கள் வேறு எங்குமே காணப்படாத அந்த கைக்கிளை பெருந்திணை அப்படிங்கிற இரு பிரிவுகள் இந்த நூலில் சொல்லப்படுது. பாலை திணையை முதலாவதாக கூறப்படுகிறது. திணை வந்து அகத்திணை, பா வந்து கலிப்பா, பாடல் வந்து நூத்தி ஐம்பது, கடவுள் வாழ்த்தை சேர்த்து நூத்தி ஐம்பது. இதை தொகுத்தவரும் இந்த கடவுள் வாழ்த்தை பாடினவரும் நல்லந்துவனார். தொகுப்பித்தவர் பெயர் வந்து அறியப்படவில்லை. குறிஞ்சிக்கலியில முப்பத்தி எட்டாவது பாடல் வந்து தோழி குற்றா அமைஞ்சுள்ளது. இதுல என்ன பொருள் அப்படின்னா, தோழி வந்து தலைவனை பார்த்து சந்திச்சு பேசுறா. இந்த மாதிரி தலைவி உன்னையே நினைச்சிட்டு ரொம்ப வருத்தப்படுறா, அவளை வந்து விரைவில் திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னா அவ வருத்தப்படக்கூடிய சூழலை ஒரு உவமையோடும், தலைவன் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் அவ மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து ஒரு உவமையோடையும் ஒப்பிட்டு பேசுறா. தலைவன்ட்ட இந்த மாதிரி ஒரு மூணு நிகழ்வை சொல்லி பேசுவா. பேசுனதுக்கு அப்புறமா நீ இந்த மாதிரி தலைவி கிட்ட போய் திரும்ப சொல்றா. தலைவன்கிட்ட வந்து நான் போய் பேசினேன், உன்னை விரைவில் திருமணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றதா இந்த தோழி கூற்று வந்து அமைஞ்சிருக்கு. தலைவியிடம் தோழி கூறுவதாக இந்த குறிஞ்சிக்கலி முப்பத்தி எட்டாவது பாடல் அமைந்திருக்கு. இமயவில் வாங்கிய ஈர்ஞ்சடை அந்தணன் உமை அமர்ந்து உயர்மலை இருந்தனனாக ஐயிரு தலையின் அரக்கர் கோமான். இமயவில் இமயமலையை வந்து வில்லா வளைச்சவர் சிவபெருமான். ஈர்ஞ்சடை அந்தணன், ஈரச்சடை கங்கை வந்து தன்னுடைய தலையில இருக்காங்க இல்லையா, அதனால சிவபெருமானுடைய தலையில கங்கை நதி இருக்கிறனால ஈர்ஞ்சடை ஈரச்சடையை உடைய அந்தணன் சிவபெருமான். உமை அமர்ந்து உயர்மலை இருந்தனனாக, உமையம்மைய தனது இடது பாகத்துல வச்சு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த இமயமலையில என்ன இருக்கான்னா அமர்ந்திருக்கிறாரு. அப்படியாப்பட்ட இமயமலையை யாரு தூக்குறா அப்படின்னா ராவணன் அரக்கர் கோமான், கோமான்னா கோன்னா அரசன், இந்த அரக்கர் கூட்ட தலைவன் அரசன் என்ன செய்யறான் அப்படின்னா ராவணன் அந்த இமயமலையவே பெயர்த்தெடுக்க பாக்குறான். அதான் ஐயிரு தலையின், ஐ ரெண்டா அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, பத்து தலைகளை உடைய ராவணன் இமயமலையை பெயர்த்தெடுக்க நினைக்கிறான். தொடி பொலி தடக்கியின் கீழ் புகுந்த அம்மலை எடுக்கல் செல்லாது உழப்பவன் போல. உழப்பவன்னா நொந்துறான், வருத்தப்படுறான், துன்பப்படுறான். அப்படி அந்த இதுல வந்து ஒரு புராண செய்தி இடம்பெறுது. இமயமல்ல இமயவில்ல ம இமயமலையை வெள்ளா வளைச்சிருக்கக்கூடிய சிவபெருமான் தலையில ஈரச்சடை, இந்த கங்கை நதியுடைய ஈரச்சடை உடையவன், தனது இடப்பாகத்துல உமையம்மையை வச்சிருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் வந்து இமயமலையில கைலை மலையில வீற்றிருக்கிறாரு. அப்படி அந்த கைலை மலையை பெயர்த்தெடுக்க ராவணன் செல்லும் போது ஆஹ் சிவபெருமான் தன்னுடைய கால் கட்டை விரலால அந்த மலையை அழுத்துறாரு, கைலை மலையை. அப்ப ராவணனால அதை என்ன செய்ய முடியல அப்படின்னா பெயர்க்க முடியல, தூக்க முடியல. அதனால அவனுடைய கை வந்து அந்த மலைக்கு அடியில பட்டு நஞ்சிருது. அதனுடைய வலி தாங்க முடியாம என்ன செய்யறான் அப்படின்னா அலறான். அந்த அலறக்கூடிய சத்தம் வந்து அந்த மலையே அதிரபடியா கேக்குது. அதை வந்து இன்னொரு உவமையோட ஒப்பிடுறாங்க. அங்க வந்து மதம் பிடித்த யானைகள் இருக்குதா. இது குறிஞ்சி களி அப்படிங்கிறனால குறிஞ்சின்னா மலையும் மலை சார்ந்த இடமும் நிலம் வந்து அப்ப அங்க வந்து நிறைய மலைப்பகுதிகளில் விலங்குகள்லாம் இருக்கும். மதம் பிடித்த யானை இருக்குது. அங்க வந்து வேங்கை மரம் வந்து பூ பூத்து இருக்குது. அந்த வேங்கை மர பூவை பார்த்துட்டு மதம் பிடித்த யானை என்ன பண்ணுதுன்னா புலி நினைச்சு அந்த வேங்கை மரத்தை தன்னுடைய கொம்புகளால தாக்குது. அப்படி தாக்கும் போது அந்த கொம்பு வந்து அந்த மரத்துல பதிஞ்சிட்டு அதனால பிடுங்க முடியல. அந்த வந்து அலறும் இல்லையா, அப்ப அதனுடைய சத்தம் மாதிரி அந்த ராவனுடைய அலறல் சத்தம் இருக்கு. அப்படியாப்பட்ட மலை நாட்டை உடைய தலைவனே நான் சொல்வதை கேள் அப்படின்னு தோழி தலைவன் கிட்ட சொல்றான். அதான் எடுக்கல் செல்லாது உழப்போன் போல உருபுலி உரு இப்ப பூத்த வேங்கையை கருவு கண்டு அதன் முதல் குத்திய மத யானை. அந்த வேங்கை மலர்ல பூவெல்லாம் பூத்திருக்கு. அதை மதம் பிடிச்ச யானை என்ன செய்யுதுன்னா புலி நினைச்சு அந்த மரத்தை குத்துது. அந்த குத்துன அந்த கோடு அந்த கொம்பு வந்து என்ன செய்ய முடியல, எடுக்க முடியல. நீடு இரு விடரகம் சிலம்ப குய் தன் கோடு புய கல்லாது உழக்கும் நாட கேள். கோடுன்னா அந்த கொம்பு, புயக்கல்லாது அப்படின்னா அந்த கொம்பு வந்து அந்த மரத்துல குத்துனால அதை என்ன செய்ய முடியலன்னா பேர்த்து எடுக்க முடியல. அப்படியாப்பட்ட அந்த மத யானை பிளரும் போது அந்த மலையை அதிரும்படி பிளருது. அந்த சத்தத்தை மாதிரி ராவணன் என்ன செய்யறான் அப்படின்னா அலறா அப்படிங்கிற ஒரு புராண செய்தி, ஒரு தொன்மை செய்தி இதுல இடம்பெறுது. அப்படியாப்பட்ட நாட்டை சேர்ந்த தலைவனே நான் சொல்வதை கேள் அப்படின்னு தோழி தலைவன் கிட்ட சொல்றான். ஆரிடே என்னாய் நீ அரவு அஞ்சாய் வந்த கால் நீரற்ற புலமை போல் புல்லென்றால் வைகரை கார்பற்ற புலமை போல் கவின் வரும் அக்கவின் தீராமல் காப்பது ஓர் திறன் உண்டேல் உரைத்தைக்கான். இதுல வந்து மூணு விதமான காரணங்களை சொல்றா தலைவன் கிட்ட. ஒண்ணு வந்து நீ வந்து தலைவியை வந்து இரவுல சந்திச்சு போற அந்த வழி வந்து பாம்புகள் மிகுந்ததா கூட இருக்கு, அது கூட நீ என்ன செய்யாமன்னா பயப்படாம வந்துட்டு போற. அரவுன்னா பாம்பு, அஞ்சாயினா நீ பயப்படாம வந்துட்டு போற. அப்ப வந்து தலைவி என்ன செய்யறா அப்படின்னா மகிழ்ச்சியா இருக்கிறா. ஆனா நீரற்ற புலமை போல் புல்லென்றால் வைகறை கார்பற்ற புலமை போல் கவின் வரும். நிலமானது நல்லா பயிர் செழிப்பா இருக்கக்கூடிய அந்த பயிர் வந்து நீர் இருந்தா நல்லா செழிப்பா இருக்கும். நீர் இல்லாம எப்படி வறண்டு வாடுமோ அது மாதிரி தலைவி வந்து உன்னை நினைச்சு என்ன செய்யறான்னா வாடுறா. ஆனா நீ வந்து பாம்புகள் இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதியில வந்து இரவுல அவளை வந்து சந்திச்சுட்டு போனதுக்கு அப்புறம் மழை மேகமானது அந்த விளை நிலத்துல பெஞ்சதுக்கு அப்புறம் அது எப்படி செழிப்பா இருக்குமோ அது மாதிரி தலைவி என்ன செய்யறா அப்படின்னா நல்லா அழகா மகிழ்ச்சியா இருக்கிறா. அப்ப அந்த மகிழ்ச்சி அந்த அழகு கெடாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருந்தா சொல்லு அப்படின்னு உரைத்தைக்கான் அப்படின்னா அதுக்கு உண்டான காரணத்தை சொல்லு, அதுக்கு உண்டான வழியை சொல்லு அப்படின்னு தோழி தலைவன் கிட்ட சொல்ற. இது ஒரு உவமை. இருளுடைய எண்ணாய் நீ இரவு அஞ்சாய் வந்தக்கால் பொருளில்லான் இளமை போல புல்லன்றால் வைகறை அருள்வல்லான் ஆக்கம் போல் அணிவரும் அவ்வணி தெருளாமல் காப்பதோர் திறன் உண்டால் உரைத்தைக்கான். அப்ப இருள்னு கூட பார்க்காம நீ இரவு நேரத்துல என்ன செய்யற அப்படின்னா தலைவி வந்து பாக்குற. பொருள் இல்லான் இளமை போல, இளமை காலத்துல ஒருவன் கிட்ட செல்வம் இல்லைன்னா அவன் எப்படி வருத்தப்படுவானோ அது மாதிரி தலைவி என்ன செய்யறான்னா உன்னை காணாமல் வருத்தப்படுறா உன்னை நினைச்சு. அதே இது செல்வம் பெற்றவனுடைய ஒரு வல்லமை பெற்ற கொடைத்திறமிக்கவன்ட்ட செல்வம் இருக்குல்ல, அந்த மாதிரி அவன் எப்படி மகிழ்ச்சியா இருப்பானோ அது மாதிரி நீ இந்த இரவு நேரத்துல அவளை வந்து பார்த்த உடனே அவ காலையில என்ன செஞ்சிடான்னா மகிழ்ச்சியா இருக்கிறா. அதாவது இரவு நேரங்கள்ல சாயந்தரம் வரைக்கும் உன்னை காணாமல் உன்னை பார்க்காம உன்னையே நினைச்சிட்டு வருத்தப்படக்கூடிய தலைவி நீ வந்து பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த செல்வ செழிப்பா உண்டான செல்வம் எப்படி மகிழ்ச்சியா இருப்பானோ அவனை மாதிரி இவாளும் என்ன செஞ்சிடறான்னா மகிழ்ச்சியா இருக்கிறா அப்படின்னு தோழி தலைவன் கிட்ட சொல்றா. அப்படி அவளுடைய மகிழ்ச்சி அந்த அழகு கெடாமல் இருக்கணும்னா ஒரு வழி இருந்தா சொல்லு அப்படின்னு தலைவன் கிட்ட சொல்றா. அடுத்து அறம் சாரான் மூப்பை போல் அழிதக்கால் வைகறை திறம் சேர்ந்தான் ஆக்கம் போல் திருத்தகம் அத்திரு புறங்கூற்று தீர்ப்பதோர் பொருள் உண்டேல் உரைத்தைக்கான் என ஆங்கு. ஆஹ் முதுமையில என்ன செய்யறாங்க அப்படின்னா அறவழியில அறம் வழியில செல்லாதவங்க முதுமையில வருத்தப்படுறாங்க. அது மாதிரி தலைவி உன்னை நினைச்சு வருத்தப்படுறா. உம் திறன் சேர்ந்தவங்க கிட்ட செல்வம் சேர்ந்த மாதிரி அவங்க மகிழ்ச்சி அடையிற மாதிரி தலைவி என்ன செய்யறான்னா நீ வந்துட்டு போனதுக்கு அப்புறம் மகிழ்ச்சியா இருக்கிறா. அப்ப அந்த மகிழ்ச்சி அவளுடைய அழகு ஆஹ் அதெல்லாம் கெடாமல் இருக்கணும், அவகிட்டயே நிலைச்சு நிக்கணும். அந்த கவின்னா அழகு அதெல்லாமே நிலைத்து நிக்கணும் அப்படின்னா ஒரு வழி இருந்தா சொல்லு அப்படிங்கிற. அந்த வழின்னா என்ன அப்படின்னா நீ வந்து அவளை விரைவில் திருமணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் தலைவன் கிட்ட தோழி இந்த மாதிரி சொல்றான். நின்னூறு விழுமம் கூரை கேட்டு வறுமை தோழி நன்மலை நாடன் வேங்க விரிவிடம் நோக்கி வீங்கிரை படைத்தோள் வரைந்தனன் குழற்கே. இதுல என்ன சொல்ற அப்படின்னா த நீ இந்த மாதிரி வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய செய்தியை நான் தலைவன் கிட்ட சொல்லியிருக்கேன். அவன் நீ வருத்தப்படுற செய்தியெல்லாம் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அவன் விரைவில் என்ன செய்வான் அப்படின்னா உன்னை திருமணம் பண்றதுக்காக நம்ம ஊருக்கு வருவான். நீ வந்து வருத்தப்படாமல் இரு. அவன் வந்து வேங்கை பூ பூக்கக்கூடிய அந்த காலத்துக்காக காத்திருக்கிறான். அதனால விரைவில் வந்து உன்னை திருமணம் பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு தலைவி கிட்ட தோழி சொல்வதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு.
கூற்று தோழி கூற்று, உன்னை மனம் புரிய தலைவன் விரைவில் வருவான் என்று தலைவியிடம் தோழி கூறுகின்றாள். திணை வந்து குறிஞ்சி. இதை பாடினவர் வந்து கபிலர். அடுத்ததா குறிஞ்சி கலியில ஐம்பத்தி ஒன்னாவது பாடல். இது வந்து தலைவி கூற்றா இருக்கு. இந்த தலைவி வந்து தோழி கிட்ட சொல்றா தலைவனை பற்றி. சுடர் தொடியி கேளாய் தெருவில் நாம் ஆடும் மணல் சிற்றில் காலின் சிதைய அடைச்சிய கோதை பரிந்து வரிப்பந்து கொண்டோடி நோதக்க செய்யும் சிறுபட்டி மேல் ஓர் நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லிரே உண்ணு நீர் வேண்டேன் என வந்தார்க்கு அன்னை அடற்பொன் சிரகத்தால் வாங்கிச் சுடரிலையால் உண்ணு நீர் ஊட்டிவா என்றாள் என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்ற என்னை வளை முன்கை பற்றி நலிய தெருமந்திட்டு அன்னாய் இவன் ஒருவன் செய்தது கான் என்றேனா அன்னை அலறி படர்தர தன்னை யான் உண்ணு நீர் விக்கினான் என்றேனா அன்னையும் தன்னை புறம்பு அழித்து நீவ மற்ற என்னை கடைக்கண்ணால் கொள்வான் போல் நோக்கி நகைக்கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன். இதுவும் குறிஞ்சித்திணை தான். இதனை பாடியவரும் கபிலர் தான். இதுல என்ன சொல்றாருன்னா, தலைவி வந்து தோழிக்கிட்ட ஆஹ் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீயும் நானும் நம்ம சின்ன சிட்டில்னா மணல் வீடு கட்டி விளையாடுறது. மணல் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா காலால சிதைச்சு நம்மளை துன்புறுத்தினானா அப்படியாப்பட்டவனோ. அப்புறம் நம்ம தலையில சூடி இருக்கக்கூடிய அந்த பூக்களெல்லாம் அந்த மாலையெல்லாம் அறுத்துக்கிட்டு ஓடுனானா அவனும் அந்த பையன்தான் இதே செய்யறான். அப்புறமா நம்ம விளையாடக்கூடிய அந்த பந்து வரி பந்து என்ன செஞ்சான்னா கொண்டு பிடுங்கிட்டு ஓடுனான் இல்லையா, நம்மளெல்லாம் துன்புறுத்த செஞ்சான் இல்லையா, வருத்தப்படுற மாதிரி செஞ்சான் இல்லையா. அந்த சிறு பையன் பின்னாடி என்ன செஞ்சான் அப்படின்னா பெரிய பையன் ஆகி நானும் எங்க அம்மா இருக்கும்போது அவன் வந்து எங்க வீட்டுல வந்து என்னை பாக்குறதுக்காக வந்திருக்கிறான், தண்ணி வேணும் அப்படின்னு கேட்கிறான். வீட்டுல யாரு இருக்கிறா, தண்ணி கொடுங்க, தாகமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் எங்க அம்மா வந்து என்ன ஒரு பொன்னால் ஆகிய கிண்ணத்துல போய் தண்ணி கொடுக்க சொன்னாங்க. நானும் வந்தது யாருன்னு தெரியாம போய் என்ன செஞ்சேன், தண்ணி கொடுக்க போனேன். அப்படி கொடுக்கும்போதுதான் வந்தது நம்மளுக்கு முன்னாடி செஞ்ச அந்த சிறுவன் தான் இப்ப வந்திருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். தண்ணி கொடுக்கும்போது அவன் என்ன செஞ்சான்னா என்னுடைய கையை வந்து பற்றினான் அப்படின்னு தோழிக்கிட்ட தலைவி சொல்றதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அப்ப கை தொட்டும் போது நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா நான் பயந்து போயிட்டேன், மருண்டு போயிட்டேன், கத்திட்டேன். எங்க அம் அம்மா இவன் செய்ததை பாரு அப்படின்னு சொன்ன உடனே எங்க அம்மா என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு அலறிக்கிட்டு ஓடி வந்தாங்க. அப்படி வந்ததை கேட்ட உடனே நான் அவனை வந்து மாட்டி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தண்ணி குடிக்கும் போது அவன் வந்து என்ன செஞ்சிட்டான் அப்படின்னா விக்கிட்டான், அதனாலதான் நான் கத்திட்டேன் அப்படின்னு சொல்றதை கேட்டு எங்க அம்மா அவனுடைய முதுகை என்ன செஞ்சாங்க அப்படின்னா நீவி கொடுத்தாங்க, தடவி கொடுத்தாங்க. ஒன்றும் செய்யாதுப்பா அப்படின்னு தடவி கொடுத்தாங்க. அவன் அப்படியே என்னை வந்து கடைக்கண்ணால் நோக்கினால் கள்வன் மகன் நகை கூட்டம் செய்தான் அப்படின்னு அப்படியே கடைக்கண்ணால் என்னை கொல்ற மாதிரி என்ன செஞ்சான் அப்படின்னா ஒரு நகை சிரித்துட்டு போனா அப்படின்னு சொல்ற அந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதான் சுடர்தொடியி கேளாய் தெருவில் நாம் ஆடும் மணல் சிற்றில் காலின் சிதைய அடைச்சிய கோதை பறிந்து வரிப்பந்து கொண்டு ஓடி. சுடர்தொடியி கேளாய் அப்படின்னா நல்ல வளையல்கள் ஒளி வீசக்கூடிய வளையல்கள் அணிந்த தோழியே, நான் சொல்வதை கேளு. தெருவில் முன்னொரு நாள் வந்து தெருவுல நீயும் நானும் என்ன செஞ்சோம், மணல் வீடு கட்டி விளையாண்டுக்கிட்டு இருந்தோமே, அதை வந்து ஒரு சிறுவன் வந்து என்ன செஞ்சான், காலால் சிதைச்சிட்டு போனான் இல்லையா? அப்படியாப்பட்ட சிறுவன் கோதை பறித்து தலையில வச்சிருக்கக்கூடிய பூவை என்ன செஞ்சான், மாலையை பறிச்சுட்டு ஓடுனான் இல்லையா? அவனும் வரி பந்து கொண்டோடி, நாம விளையாடக்கூடிய வரி பந்தை என்ன செஞ்சான், பிடிக்கிட்டு ஓடுனான் இல்லையா? நோதக்க செய்யும், நம்மளை வருத்தம் அடைய செஞ்ச அந்த சிறுவன் சிறுபட்டி மேல் ஒரு நாள், அந்த சிறுபட்டி அப்படிங்கிறது காவல் இல்லாமல் வளர்ந்த ஒரு சிறு பையன், அவன் வந்து பின்ன ஒரு நாள் திரும்ப என்ன செய்யறான் அப்படின்னா பெரிய பையனாகி வர்றான். அன்னையும் யானும் இருந்தேமா, நானும் எங்க அம்மாவும் என்ன செஞ்சோம், வீட்டுல இருந்தோமா, இல்லீரே இல்லை அப்படின்னா வீடு, உண்ணு நீர் வேண்டேன் என வந்தாருக்கு, தாகமா இருக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்தவனுக்கு அன்னை அடற்பொற்கிற சிறகத்தால் வாங்கி சுடரிலாய், நல்லா பொன் பாத்திரத்துல ஆஹ் என்ன செய்யற அப்படின்னா தண்ணி கொண்டு போய் அவனுக்கு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி என்ன எங்க அம்மா அனுப்புனாங்க. நானும் போய் என்ன செஞ்சேன், கொடுத்தேன் அப்படிங்கிறா. உண்ணு நீர் ஊட்டி வா என்றால் என தன்னை அறியாது சென்றேன். அவன் யாருன்னே எனக்கு தெரியாம நான் என்ன செஞ்சேன், போனேன். மற்ற என்னை வளை முன்கை பற்றி நலிய தெருமந்திட்டு, வளையலில் வந்த முன் கையை என்ன செஞ்சான் அப்படின்னா தொட்டுட்டான். நலிய தெருமந்திட்டு, தெருமந்திட்டு அப்படின்னா நான் வந்து மருண்டு போயிட்டேன், பயந்து போயிட்டேன். அண்ணா இவன் ஒருவன் செய்தது கான் என்றேனா, அம்மா இவன் என்ன செய்யறான் பாரு அப்படின்னு நான் கத்திட்டேனா, அன்னை அலறி படர்தர தன்னை யான் உண்ணு நீர் வைக்கிறான். அம்மா என்னாச்சும் ஏதாச்சுன்னு ஒடியாந்தாளா, நான் வந்து அவனை காட்டி கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக உண்ணு நீர் வெக்கினான், குடிக்கும் போது தண்ணீர்ல வெக்கிட்டான் அப்படின்னு சொன்னேனா உடனே அவங்க அம்மாவும் அவனுடைய முதுகு வந்து என்ன செஞ்சா தடவி கொடுத்தா அப்படின்னு சொல்றா. அன்னையும் தன்னை புறம்பு அழித்து நீவ, புறம்புன்னா முதுகு, முதுகு என்ன செய்யறா அப்படின்னா தடவி விடுறா. என்னை கடைக்கண்ணால் கொள்வான் போல் நோக்கி நகை கூட்டம் செய்தான். நம்மளை காட்டி கொடுக்காம இருக்கா, அப்ப நம்மளை வந்து இவ விரும்புறா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன செய்யறான், ஒரு கடைக்கண்ணால கொள்வான் போல் சிரிச்சா ஒரு சிரிப்பா சிரிச்சிட்டு போறா அப்படின்னு தலைவி தோழியிடம் கூறுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. அவனை காட்டி கொடுக்காதனால தலைவி தலைவி தலைவன் மீது கொண்ட அன்பு என்ன செய்யுதுன்னா இந்த பாடல்ல வெளிப்படுது. புலம்னா இடம், வைகரைனா விடியற்காலை, மணல் சிட்டினா மணலில் கட்டிய சிறிய வீடு, வளை முன்கைனா வளையல்கள் அணிந்த அந்த கை முன்னங்கை. நன்றி, வணக்கம்.